கேயாசியினிடத்தில் கோலை கொடுத்து அனுப்புவார் எலிசா. ஆரம்பத்துல கேயாசியை தான் ஃப்ரெண்ட்ல அனுப்புவார். கேயாசி வேற யாரும் கிடையாது, எலிசாவோடு கூட இருக்கிறார். எலிசா ஒரு வார்த்தையை சொல்லி கேயாசி அனுப்பினாலே போதும் அந்த காரியம் நடப்பதற்கு. ஆனா அந்த சுனேமியா எதுல தீ எதுல உறுதியா இருக்கிறார்னா, எலிசாவே என் விஷயத்துல வேற யாரும் இன்வால்வ் ஆகக்கூடாது, எனக்கு ரட்சிப்புனா உங்கள்கிட்ட இருந்து வந்தா மட்டும் போதும். ஆமே. கேயாசியும் வேணாம், கேப்ரியலும் வேண்டாம், எந்த தூதனும் வேண்டாம், எந்த மனுஷனும் வேண்டாம், எனக்கு ரட்சிப்பு என்னை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே. காலை பிடிச்சிட்டா எதுக்கு தெரியுமா? நீங்க ரட்சிக்காம நீங்க வந்துதான் ஆகணும். இந்த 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 காரியத்துல ஒரு தேவ பிள்ளை உறுதியா இருக்கணும். ஏன் தெரியுமா? சில விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்றதை விட எல்லா விஷயங்களுமே நம்முடைய லைஃப்ல சின்னதோ பெரியதோ எதுவானாலும் அவர் செய்தா மட்டும்தான் உண்டு. ஆமே. எல்லாமே நம்மளால செய்ய முடியுமா? அல்லது ஒரு தூத அவர் செய்தார், அவர் வந்தார், அவர் வருவார், என்னை வந்து ரட்சிப்பார் என்று சொல்றார். ஹல்லேலூயா. ஆனா புதிய ஏற்பாட்டுல ஒரு நூற்றுக்கு அதிபதி இன்னும் அட்வான்ஸ் ஆயிட்டார். என்ன அட்வான்ஸ் ஆயிட்டார்? ஆண்டவரே, என் வீட்டில் வருவதற்கு கூட பாத்திரம் அல்ல. ஆண்டவரே, நீங்க வரணும் இல்ல, நீங்க ஒரு வாயத்திறந்து ஒரு வார்த்தை. ஆமா, என்ன ஃபெய்த் பாருங்க, அவனுடைய விசுவாசம் என்ன தெரியுமா? ஆண்டவரே, நீங்க வீட்டுல வந்து என் வேலைக்காரனுக்கு மேல கை வைக்கிறதுல என்ன வல்லமை வெளிப்படுமோ அதே வல்லமை நீங்க பேசுற வார்த்தையில இருக்குதுன்றா. ஆமே. எனவேதான் ஒரு வார்த்தை உங்களை பார்த்து வரும்போது அந்த வார்த்தையை நீங்க எப்படி பார்க்கணும்னா, ஆண்டவர் உங்க வீட்டுல வந்து இந்த காரியத்துல கை வச்சா என்ன வல்லமை வருமோ அதே வல்லமை இந்த வார்த்தையில இருக்கிறது. சபையே, குளோரி. எத்தனை பேர் என்னை கேட்கிறீங்க? ஆண்டவர் உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்குவீராக, உம்முடைய வார்த்தையை அனுப்பி என்னை குணமாக்குவீராக. ஆமே. ஆனா வார்த்தையை அவர் அனுப்புகிறவர் மாத்திரமல்ல, வார்த்தை வந்துட்டாலே அவர் வருவார்னு அர்த்தம். கேயாசி கையில கோலை கொடுத்து விட்டுட்டு இப்போ இவ காலை பிடிச்சதும் அடுத்து எலிசா செய்யற காரியம் கோலை எடுக்கிறதுக்கு அவர் போறாரு. கோல் வந்துட்டுனா அடுத்து அவர் வருவார்னு பக்கத்துல பார்த்து சொல்ல, வார்த்தை வந்துட்டுனா வார்த்தையானவரும் வருவார். ஆமா, எத்தனை பேருக்கு வார்த்தை வந்துட்டு இனி அவர் வருவார்? வார்த்தை தந்தவர் வரப்போகிறார். ஒரு வாக்குமதி ஏனிக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி ஏனிக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி ஏனிக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி ஏனிக்கு. மறுபடியும் சொல்லுங்க, ஒரு வாக்குமதி, ஒரு வாக்குமதி Glory. ஒரு வாக்குமதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்கு. Thank you அப்பா, thank you அப்பா. ஹalleluya. சூனேமியாளுடைய நம்பிக்கை ஒன்று, அவர் உயிரோடு இருக்கிறார். ரெண்டு, அவன் தீவிரமாய் தேடுகிறான். மூன்று, ஃப்ரைடே வரட்டுன்னு இல்லை, ஒரு காரியம் எந்த நாள் நான் தேடினாலும் எனக்காக இறங்கி வந்து கிரியை செய்கிறார். ஒவ்வொரு நாளும் நாள் பார்த்து இந்த நாள்ல போய் தேடணும் அப்படி இல்லை, இன்னைக்கு எனக்காய் வாசல் திறந்திருக்கிறது. நாலு, கேயாசி அல்ல, எனக்கு அவர் வரணும். என் விஷயத்துல ஒரு தூதன் அல்ல, எனக்கு அவர் வரணும். ஆண்டவர் உம்மை இல்லாமல் எனக்கு யாருண்டு ஆண்டவரே? அவன் நீங்க வந்தீங்கன்னா போதும். நூற்றுக்கு அதிபதி சொல்லுகிற ஆண்டவரே, நீங்க பேசுற வார்த்தை போதும். ஏன்னா என் வார்த்தையினால அந்த வீட்டுல ஒரு லிமிட் இருக்கு. இந்த பூமியில எல்லாருடைய வார்த்தைக்கும் என் காரியத்துல ஒரு லிமிட் இருக்கு. ஆனா உங்க வார்த்தைக்கு மட்டும் லிமிட்டே கிடையாது. உங்களுடைய வார்த்தையின் வல்லமை எந்த சூழ்நிலை என்னை உயிர்ப்பிக்கும் என்று விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லு. எல்லாரும் எழுந்து நிற்கலாமா? இந்த ஒரு பாடலை நல்ல கைகளை தட்டி விசுவாசத்தோட, என்னை புரைக்ககத்து வரா, என் வீட்டிற்கு வருவதற்கு நான் பாத்திரன் அல்ல. ஆமென். உம்முடைய வார்த்தையை அனுப்புவி, உம்முடைய வார்த்தை எனக்கு அனுப்பும். ஆமென். அவன் கோலை, அவன் தடியை கொடுத்து விட்டான் கேயாசினிடத்தில். என் தடியை அந்த பிள்ளையின் முகத்தின் மேல் வை என்றார். அந்த காரியத்தின் மேல இந்த தடியை கொண்டு வை. இந்த காரியத்துல என் வார்த்தையை நான் உனக்கு அனுப்புறேன். ஆமென். அதன் பிறகு வேதம் சொல்லுகிறது, ஆமென், எலிசா வீட்டிற்குள் வந்து அந்த பிள்ளையை கண்டான். அந்த பிள்ளையின் மேல படுத்தான். அந்த பிள்ளையை உயிரோடு எழுப்பினான் என்று. கோல் வந்துட்டு அவங்க வார்த்தையில, கோல் வந்துட்டு அவங்க வாழ்க்கையில அடுத்து இனி எல்லாமே நடக்க போகுது, எல்லாமே நடக்க போகுது. அவர் வருவார். நல்ல கைகளை தட்டி, എന്റെ പുറക്കകത്ത് വരാ ഞാൻ പോരാത്തവനാനേ, കൂടെ ഇരുപ്പാനും ഞാൻ പോരാത്തവനാനേ, എന്റെ പുറക്കകത്ത് വരാ. ஆமே. நல்ல கைகளை தட்டி ஒரு வாக்குமதி, ஒரு வாக்குமதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி எனக்கு அது மதியே, ஒரு வாக்குமதி. மறுபடியும் ஒரு வாக்குமதி, ஒரு வாக்குமதி. நம்பிக்கையோட சொல்லுங்க. ஆமென்.
ஒரு வாக்கு மதி. ஹல்லேலூயா. എനിക്ക് അസാധ്യമൊന്നും അസാധ്യമൊന്നും നിന്നിൽ ഞാൻ കാണുന്നില്ലേ, അധികാരത്തിൽ നിന്നെ പോലാരുമില്ലേ. അസാധ്യമൊന്നും നിന്നിൽ ഞാൻ കാണുന്നില്ലേ, അധികാരത്തിൽ നിന്നേ. നമ്പിക്ക എൻ ജീവിതം മാറും, എൻ ജീവിതം മാറും. ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ എൻ നിലവുകളും മാറും. ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ എൻ ജീവിതം മാറും. ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ എൻ നിലവുകളും മാറും. ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ, നീ പറഞ്ഞാൽ ദീനം മാറും, നീ പറഞ്ഞാൽ മരണം മാറും, നീ പറഞ്ഞാൽ ദീനം. നമ്പിക്കോടെ യേശുവേ നീ പറഞ്ഞ, യേശുവേ നീ പറഞ്ഞാൽ മാറാത്തതെന്തുള്ളൂ. യേശുവേ നീ പറഞ്ഞ. നല്ല കൈകളെ തട്ടി ഒരു വാക്ക് മതി, ഒരു വാക്ക് മതി. ഓ റഖബ ശന്തലറിയാത്തലറബോ. நம்பிக்கையோடு காத்திருப்பது நல்லது. அவருக்கு அவருடைய ரட்சிப்புக்கு காத்திருக்கிறது நல்லது. ஹல்லேலூயா. ஒரு வாக்கு மதி, ஒரு வாக்கு. சூனேமியாளே எலிசா வருகிறார். அன்பு உள்ளமே, இதோ மீட்பர் வருகிறார். தம் கோலை அனுப்பிவிட்டவர் தம் கோலை எடுக்க வருகிறார். அந்த வார்த்தை நிறைவேற்றுகிறவர் வருகிறார். ரகபாலா சந்தலரியாதரா. ஹல்லேலூயா. എനിക്ക് പുകളാൻ, എനിക്ക് പുകളാൻ ആരും ഈ ഭൂമിയിലില്ലേ. യേശുവിനെ പോൽ ശ്രേഷ്ഠൻ വേറാരുമില്ലേ. എനിക്ക് പുകളാൻ ആരും ഈ ഭൂമിയിലില്ലേ. യേശുവിനെ പോൽ ശ്രേഷ്ഠൻ വേറാരുമില്ലേ. എൻ നിരാശകൾ മാറും ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ, എൻ പിളവുകളും മാറും ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ, എൻ നിരാശകൾ മാറും ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ, എൻ പിളവുകളും മാറും ഒരു വാക്ക് നീ പറഞ്ഞ. നീ പറഞ്ഞാൽ പാപം മാറും, നീ പറഞ്ഞാൽ ശാപം മാറും, നീ പറഞ്ഞാൽ പാപം മാറും. சொல்ல യേശുവേ നീ പറഞ്ഞാൽ, യേശുവേ നീ പറഞ്ഞാൽ മാറാത്തതെന്തുള്ളൂ. യേശുവേ നീ. நல்ல கைகளை தட்டி ஒரு வாக்கு மதி, ஒரு வாக்கு மதி. க்ளோரி. நீங்க சொன்னா போதப்பா, நீங்க பார்த்தா போதப்பா, உம்முடைய மகத்துவங்களும் உம்முடைய வல்லமைகளும் வெளிப்படுவதாக. ராக்காபாலா காதா லேப்ரா காஷா தல ரியா தரபோரி மனஹந்தலரா. ஒரு வாக்குமதி, ஒரு வாக்குமதி.
நன்றி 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 நன்றி. ராகாபா ராகதரியாதரா ஒரு வாக்குமதி. ஓ, அது போதும், அது போதும். நீர் அனுப்புகிற வார்த்தை போதும். ஒரு வாக்குமதி, ஒரு வாக்குமதி. மகிமை மகிமை மகிமை. இதோ உயிரோடு எழும்புகிறது. செத்து போன அநேக காரியங்கள், செத்து போன அநேக காரியங்கள் இதோ உயிரோடு எழும்புகிறது. Thank you, thank you அப்பா. வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறார். வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறவர் இதோ உயிரோடு எழுப்புகிறார். சுனேமியாளே, நீ பதறின காரியம், உன் மடியில் கலங்கின காரியம் இதோ உயிரோடு எழும்புகிறது.
எனக்கு அது மதியே. ஒரு வாக்குமதி
Thank you, அப்பா. Thank you, அப்பா. அவள் கையில் இழந்தது அவர் கையில் உயிர்ப்பிக்கப்படுகிறது. அவள் கையில் மரித்தது அவர் கரத்தில் உயிரடைகிறது. அவள் கையில் மரித்தது அவர் கரத்தில் உயிரடைகிறது.
மதி.
உன் கைவிட்டு போன அநேக காரியங்கள் இது அவர் கரத்தில் திரும்ப திரும்ப. ரிபரபோ சந்தரா. மகிமை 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 மகிமை. ஆராதிங்க ஆராதிங்க. விடுதலையோடு விடுதலையோடு. இதோ உன் வீட்டிற்குள், இதோ உன் குடும்பத்திற்குள், இதோ உன் வாழ்க்கைக்குள் அநேக பிளந்த காரியங்கள், அநேக பிளவுகள் இதோ ஒன்றோடு ஒன்று. ராகாபா சந்தர பலபம் லேப்ரா ஹந்தலா ரே மாமா ஹந்தரா. Oh, thank you, Holy Spirit. Elisha கைப்பட்ட போது செத்து போனது அனல் மூண்டது. செத்த பிள்ளை அனல் கொண்டு எழும்பினான். இதோ உன் கையில் செத்து போன அநேக காரியங்கள் அவர் கரத்தால் அனல் கொள்ளுகிறது, அவர் கரத்தால் உயிரடைகிறது. லப்ரா காபா கதா ராமா ஹந்தா லகதா ரக சதரா. கொஞ்சம் அந்நிய பாஷைகளோட ஆவியில நிறைந்து அபிஷேகப்பட்ட தேவ பிள்ளைகள் விடுதலையோட. இதோ உனக்கா, உனக்கா நீ தேடி வந்தவர், நீ தீவிரமாய் தேடி வந்தவர், உனக்காய் தீவிரமான கிரியைகளை ஒரு வார்த்தை அனுப்பினவர். ஓரி மனஹந்தரபோ சகதர லேப்ரா.